மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி போட்டு சும்மா அதிரடியா அண்ணாமலை புகுந்து விளையாடுறாரு, அண்ணாமலை அடிச்சு உடைச்சிட்டாரு, அண்ணாமலை மிதிச்சிட்டாரு அப்படின்னு போட்ட அத்தனை சீனும் வீணா போச்சே அப்படின்ற கவலை தான் நமக்கு. அதிமுகவுல ஒரு நாலு பேரை புடிச்சிட்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்திருந்த கும்பலுக்கு இடி விழுந்துருச்சு. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல ஏராளமான பஞ்சாயத்து அரசியல்ல போயிட்டு இருக்குங்க. அதுல எங்க அண்ணா வந்தாருன்னா பஞ்சாயத்து களை கட்ட ஆரம்பிக்கும். அண்ணன் ஆட்டுக்குட்டி அவர்கள் இன்னைக்கு அஞ்சு மணிக்கு ஒரு பெரிய அற்புதம் நிகழப்போகுதுன்னு வித்தை காட்டிட்டு இருந்தாரு. நமக்கு வழக்கம் போல தெரியும் அஞ்சு மணிக்கு ஒண்ணும் நடக்காதுன்னு. இப்படி பல வித்தைகளை அவர் காட்டியிருக்காரு. இன்னும் பத்து நாளைக்குள்ள tamilnadu அரசு இதை திரும்ப பெறலன்னா அவ்வளவுதான் தமிழ்நாட்டுலன்னு. பதினஞ்சு நாள் கழிச்சு அவரே மறந்துட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போவாரு. இப்படி எக்கச்சக்கமான மேட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு சொன்ன உடனே நான் என்ன பண்ணிட்டேன், இன்னைக்கு தான் குவைத்துல இருந்து வேற வந்தேன். இறங்கிட்டு அஞ்சு மணி வரைக்கும் தூங்கக்கூடாது sundharavalli அப்படின்னு உட்கார்ந்து டிவியில ஏதாவது மாற்றம் வருமா, நியூஸ்ல ஏதாவது மாற்றம் வருமா, அப்புறம் சமூக வலைத்தளங்களை ஏதாவது இடி விழுந்துருமோ அப்படின்னு எங்க அண்ணன் ஏதோ முக்கியமானது சொல்ல போறாராக்கோ அப்படின்னு பார்த்துட்டே இருக்கேன். அஞ்சு மணி ஆகுது, அஞ்சு அஞ்சரை ஆகுது, அது ஆறு ஆகுது, ஏழு ஆகுது, ஒன்றும் இல்லை. அப்புறம் ஏழரைக்கு ஒரு மேட்ரு வந்துச்சு. என்ன மேட்ரு? காவியம் வந்தாலே ஏழரைதே, அது வேற. ஏழரை மணிக்கு ஒரு மேட்ரு வந்துச்சு. அது என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை யாரோ வருவாங்கன்னு கற்பனை பண்ணாலு குண்டை தூக்கி போட்டான் போல இருக்கு, வரலையாம். ப்ரோக்ராம் கேன்சல் ஆகலாங்க. இவ்வளோ கெத்து கட்டி மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி போட்டு சும்மா அதிரடியா அண்ணாமலை புகுந்து விளையாடுறாரு, அண்ணாமலை அடிச்சு உடைச்சிட்டாரு, அண்ணாமலை மிதிச்சிட்டாரு அப்படின்னு போட்ட அத்தனை சீனும் வீணா போச்சே அப்படின்ற கவலை தான் நமக்கு. ஆனா ஒண்ணுங்க, அண்ணாமலை வெயிட்டிங்ல இருந்திருக்காரு அஞ்சு மணி ஆறு மணின்னு. கடைசியில பார்த்தா அதிமுக ஆப்பு வச்சிருச்சு. உங்களுக்கு நல்லா தெரியுங்க, கொஞ்ச நாளாவே அதிமுக இவங்களோட கூட்டணியில இல்லை. அமித்ஷா சொன்னாரு, நாங்கள் ஜன்னல்களை கதவுகளை எல்லாம் திறந்து வைத்திருக்கிறோம், எங்களோட கூட்டணிக்கு வந்து சேரலாம் அப்படின்னா, நம்ம அண்ணாத்த எடப்பாடியாரு, யோ நான் கதவடைச்சு பூட்டு போட்டே பல நாள் ஆச்சு, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்ட்டாரு. என்னன்னா குறைஞ்சபட்சம் மனிதாபிமானத்தோட கொஞ்சம் மான மரியாதையோட நடத்திருக்கலாம் கூட்டணி கட்சியை. அண்ணாமலை என்ன நினைச்சிட்டாரு, அடிமைகள் தானே எப்படி வேணுமானாலும் ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இறங்குனதுல கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. அன்னையில இருந்து அண்ணாமலை கதற ஆரம்பிச்சிட்டாரு. என்னைக்கு அதிமுக கூட்டணியில இல்லைன்னு தெரிஞ்சிச்சோ அன்னையில இருந்து கதற ஆரம்பிச்சிருக்கு காவிகள். அதுலயும் பல கட்சிகளை ஒண்ணு திரட்டி பயங்கரமா மூன்றாவது அணியை கட்டமைக்க போறாங்களாம். அப்படியே அறுத்து தள்ளிட்டாங்க பாரு. யாருடா அந்த மூணாவது அணியில இருக்கான்னு பார்த்தா, இந்த கட்சியை ஆரம்பிச்சு ஒரு லெட்டர் பாட்டு வச்சிருக்கிறவன், கட்சியை ஆரம்பிச்சு பல வருஷமா ஒரு வார்டு மெம்பர் வராதவன், கட்சியை ஆரம்பிச்ச பிறகு கட்சி இருக்கானே மக்களுக்கு தெரியாதவன், இந்த கும்பல்லாம் சேர்த்து வச்சுட்டு இவங்க ஒரு கூட்டணியா ஆரம்பிக்கிறாங்களாம். இன்னைக்கு பிஜேபிக்கு ரெண்டு கூட்டணி செட் ஆயிடுச்சுங்க.
பயங்கர அதிரடி. ஒன்னு சி வி சண்முகம், யாருன்னு கேக்குறீங்களா? யூடியூப்ல போய் பாருங்க, அப்புறம் தேடி பாருங்க, ஒரு போட்டோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சி வி சண்முகம் ஒருத்தர். இன்னொருத்தர் யாரு? ஜி கே வாசன். தமிழ் மாநில காங்கிரசும் போய் சேர்ந்துருச்சுங்க. சி வி சண்முகம் தமிழ் மாநில காங்கிரஸ் சும்மா அதிரடியா இருக்க போகுது. ஆனா என்ன, தேமுதிக போகலையா, ஒரு வாரம் கழிச்சு சொல்றேன் அப்படின்ட்டாங்களாம். இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியை கூப்பிட்டு பார்த்துருக்குறாங்க. நாளைக்கு மோடிஜி வர்றாரு, நீங்க எல்லாம் கொஞ்சம் மேடைக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் கெத்தா இருக்கும், பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால தயவு செஞ்சு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், ரெண்டு வாரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாங்களாம். அதுல வேற மனசு உடைஞ்சு நிக்குது இந்த பிஜேபி கும்பல். ஆக மொத்தம் நாளைக்கு மோடி வராரு, இருபத்தி ஏழு எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையினுடைய நிறைவு விழால பேசுறாரு. சும்மா அதிரடியா பேச போறாரு, பயங்கரமா கொண்டு போய் ஆளுகள்லாம் சேர்த்து முடிச்சு விட்டலாம்னு நினைச்சாங்க. எல்லாத்தையும் மொத்தமா tamilnadu முடிச்சு விட்டுருச்சு. tamilnadu முடிச்சு விட்டுருச்சுங்க. ஏ கூட்டணி கூட ஆள் வர மாட்டாங்க, கூட்டணிக்கு ஆள் வர மாட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கொஞ்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தவங்க போகாம இருக்காங்க. அதான் இங்க சிக்கலே. என்ன எதிர்பார்த்திருக்காங்க தெரியுமா? எஸ்பி வேலுமணி இருக்கார் இல்லையா, அவர் தான் டாமினேட் பண்றாராம். அதனால அந்த ஊர்ல அந்த பி அதிமுக கட்சியில இருக்கக்கூடிய இன்னொருத்தர், அவர் தான் கோவையில முன்னாள் நகர்மன்ற தலைவராக இருந்தவர், மேயரா இருந்தவர். அவரு இப்ப எம்எல்ஏவா இருக்கிறாரு. அவருக்கு ஏதோ மனக்கசப்பு இருந்திருக்கும் போல இருக்கு. அதை பயன்படுத்தி அவர்கிட்ட பேச்சுவார்த்தை வாங்கி அவரை இன்னைக்கு கட்சியில கொண்டு வந்து சேர்த்தரலான்றது தான் இந்த அஞ்சு மணி பில்டப். அவர் பேரு சேமா வேலுமணின்னு. அவரை தான் புடிச்சிட்டு போறது தான் இம்புட்டு பில்டப் பண்ணியிருக்கிறாங்க. அதுல நேத்து இருந்து எங்க அண்ணன் சொல்றாரு, யாரு நம்ம ஆட்டுக்குட்டி, ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லிட்டே இருந்தாரு, இன்னொரு விக்கெட் அவுட்டு. ஆமா, மொதல் அவுட் ஆன விக்கெட் எது அப்படின்னா, நம்ம காங்கிரஸ்ல இருந்து போனாங்கல்ல சகோதரி விஜயதாரணி போனாங்களா, அதான் முதல் விக்கெட்டா. இது அந்த அம்மாவுக்கு தேவையா? உள்ள மனுஷன் லிஸ்ட்ல சேர்க்காம விக்கெட்டு கிக்கெட்டுன்னு இருக்காங்க. சரி ஓகே, அந்த விக்கெட் அவுட்டா. அடுத்த விக்கெட்டு இந்த அதிமுக இருந்து போகணும்னு எதிர்பார்த்தாங்க. கடைசியில பார்த்தா அதிமுகவுல கடைசி விக்கெட் கூட போகல. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அதிமுகவுல ஒரு நாலு பேரை புடிச்சிட்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்திருந்த கும்பலுக்கு இடி விழுந்துருச்சு. அதை விட இன்னொரு சுவாரஸ்யமான இன்னொன்னு அண்ணாமலைய புரட்டி போகிற ஒரு செய்தி நடந்திருக்கு. இவங்க அதிமுகவுல ஆளை பிடிச்சிடலாம், காசை கொடுத்து விலைக்கு வாங்கிடலாம்னு இவங்க ஒண்ணு நினைச்சிட்டு இருந்தா அங்க வேற ஒண்ணு நடந்து போச்சு. என்ன தெரியுங்களா? அந்த பிஜேபிக்கு நாலே நாலு எம்எல்ஏ இருக்காங்க பாருங்க, அதிமுகவோட டையப் வச்சு அதிமுகவோட தொண்டர்களால நாலு எம்எல்ஏவை ஜெயிச்சு கோட்டைக்கு போனாங்களா பிஜேபி. அதுல ஒரு எம்எல்ஏ பேரு சரஸ்வதி. அந்த எம்எல்ஏ அந்த எம்எல்ஏ சரஸ்வதி அவர்கள் இங்க பிஜேபியில இருந்து கலந்துகிட்டு அதிமுக போய் சேர போறாங்களா? மருமகனுக்கு எம்பி போஸ்ட் நாங்க தர்றோம் அப்படின்னு அதிமுக பேசியே முடிச்சிட்டாங்களாம். அவங்க மருமகன் பேரு கூட அசோக் குமாரா, எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்களாம். நாளைக்கு அந்த விக்கெட் இங்கிட்ட அவுட் ஆகுது. ஆக மொத்தம் என்னன்னா, அஞ்சா பாருங்க, இருபத்தி ஆறாம் தேதி சாயந்தரம் ஏழு மணிக்குள்ள எல்லாரையும் வென்றெடுப்போம், பயங்கரமா அடிப்போம், காலி பண்ணுவோம் அப்படின்னு உருட்டு விட்டுட்டு இருந்த அண்ணாமலைக்கு உருட்டி விட்டு அடிச்சிருக்கிறானுங்க. நான் ரொம்ப சிம்பிளா ஒண்ணு சொல்றேங்க. இருபத்தி ஏழாம் தேதி பெரிய கூட்டம் நடக்க போகுது. அதுல மோடிஜி வர்ற போறாரு.
கூட்டணி கட்சிகளை உறுதிப்படுத்தி இறுதிப்படுத்தி அந்த மேடையில ஏத்தணும். இது ஒரு அசைன்மெண்ட். அதுக்குள்ள எதிர்கட்சிகள்ல இருக்கிற அத்தனை, இவங்களுக்கு எதிராக இருக்கிற அத்தனை கட்சிகள் இருந்தா ஆளை பிடிச்சிட்டு வந்து அன்னைக்கு கொண்டு போய் மோடி முன்னாடி பிஜேபி கட்சியில் இணைய வைப்பது, இது இவங்களுடைய அஜெண்டா. இப்ப பாத்தீங்கன்னா கூவி கூவி அழைச்சோம், யாருமே வரல. இப்ப அதிமுக இருந்தா ஆளும் போகல, பிஜேபி காரங்க ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமா கிளம்பி கிளம்பி அதிமுக வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஐடில பயங்கரமா வேலை பார்த்துருந்த நிர்மல்குமார்னு ஒரு பையன் இங்க போயிட்டாப்ல. அதே மாதிரி காயத்ரி ரகுராமன் அதிமுக போயிட்டாங்க. இப்ப இங்க கொஞ்சம் கொஞ்சமா வேலை பார்த்துருந்த பத்து பேரையும் அடிச்சு பத்தி விட்டாச்சு, இங்க ஆளே கிடையாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில எதிர்கட்சி பக்கத்துல இருக்கிறவங்க, கூட்டணி கட்சியில முன்னாடி இருந்தவங்க, இவங்க எல்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் அசத்தி விட்டுறலாம் அப்படின்னு நினைச்சா புஷ்ன்னு போச்சு. அப்புறம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம, ஏன்னா எங்கேயாவது தோத்து போனா மோடி வரமாட்டாரு, ஞாபகம் வச்சிருக்கீங்களா? மணிப்பூர் கலவரத்துல என்னைக்காவது பேசினாரா மோடி? மணிப்பூருக்கு எங்கேயாவது போனாரா? இல்ல அதை பத்தியாவது மேடையில பேசினாரா? பேச மாட்டாரு. ஆனா பாருங்க, எங்கேயாவது ஜெயிச்சா அங்க போய் நிப்பாரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? இதே மல்யுத்த வீராங்கனைகள் போய் டாலர் டாலரா தங்கம் வெள்ளி வங்கலம் வாங்கிட்டு வந்து நிற்கும் போது ஒலிம்பிக்ல அப்படியே பூத்துட்டாரு. நாங்கெல்லாம் அப்படி ஆட்சி பண்ற மக்களாரு. அதே பொம்பளை பிள்ளைங்க ரோட்ல உட்காந்து போராடிட்டு இருக்கும்போது அந்த ஏரியா பக்கம் தலை வச்சு படுக்கல. இதுதான் ஜி. அதை அப்படியே எடுத்துட்டு வர்றாரு ஃபார்முலாவை. யாரு? நம்ம அண்ணாமலை. அந்த ஃபார்முலா என்ன பண்றாரு? இங்க ஏதாவது ஜெயிக்கிறது, இங்க ஏதாவது கூட்டணி கட்சிக்குள்ள ஆள் சேர்க்கிறதுனா இவர் போய் நின்றுவாரு. அதுல ஒரு அடி விழுந்துருச்சு, அசிங்கப்பட்டாங்க, கழிவு கழுவி ஊத்துறானுங்க நெட்டிசன்லாம் அப்படின்னா அங்க அண்ணாமலை இருக்க மாட்டார். அப்புறம் நம்ம அண்ணன் எல்முருகன் இருக்கார்ல, அவரை தான் அடி வாங்குறதுக்குனே நேர்ந்து விட்டுருக்காங்களா, அவரை தள்ளிடுவாரு. இன்னைக்கு பிரஸ் மீட்ல யாரெல்லாம் இருந்தாங்கன்னா நம்ம அண்ணன் எல்முருகன் இருக்காரு, வானதி அக்கா இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அப்புறம் என்ன, பிரஸ் மீட்ல வச்சு முடிச்சு விட்டுருக்குறாங்க பத்திரிகைக்காரங்க. கேள்வி மேல கேள்வி கேட்டா கதறுதுங்க. எங்க அமைச்சரை பேச விடுங்கள், அண்ணன் எல்முருகனை வானதி அக்கா சொல்றாங்க, அமைச்சரை பேச விடுங்க, அதுக்கப்புறம் நீங்க கேள்வி கேளுங்க. முதல்ல அஞ்சு மணிக்கு என்ன நடக்கும்னு சொன்னீங்க, ஏன் நடக்கல? புடிச்சிட்டாங்கங்க பத்திரிகைக்காரங்க, வச்சு செய்யறாங்க, இவங்களுக்கு பதிலே சொல்ல முடியல. உடனே இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு நாங்க எடுத்த அத்தனை முயற்சியையும் திரும்ப நாங்க வந்து இம்ப்ளிமெண்ட் கொண்டு வருவோம், ரெண்டு வாரம் இருக்கு, அதனால நீங்க அந்த இதை தவிர்த்துருங்க. என்னடே இன்னைக்கு தானே அஞ்சு மணிக்கு வர்றாங்க நீங்க, அப்புறம் என்ன ரெண்டு வாரம் இருக்கு, ரெண்டு வாரம் இருக்குன்னா ரெண்டு வாரம் கழிச்சு ஒரு தேதியை சொல்ல, இன்னைக்கு ஏன் சொல்றீங்கன்னு பத்திரிகைக்காரங்க புடிச்சு ஓட்டுறாங்க. இதுல தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ள போச்சு இல்லையா? தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்து பொறுப்புல இருக்கிற பலரும் வெளியே போயிட்டாங்க. பிஜேபியோட தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி வச்ச உடனே அதுக்குள்ள முக்கியமான பொறுப்புல இருந்த தலைவர்கள் எல்லோரும் வெளியே போயிட்டாங்க. அதுல அந்த கட்சியினுடைய செயலாளராக இருந்த அசோகன் அவர் என்ன சொல்லிட்டு போறார், நான் காங்கிரஸ் குடும்பங்க, நான் மூப்பனார் ஐயாவுடைய அரசியல்ல ஈர்க்கப்பட்டு நான் போனேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு கால் விருடுறாங்க, பிஜேபிக்கு அடிமையா இருக்கிறாங்க, இது தமிழ்நாட்டுல போகாத அரசியலுங்க, போகாத ஊருக்கு வழி தேடுற மாதிரி இருக்கிறாங்க. கனத்த இதயத்தோடு இந்த இயக்கத்துல இருந்து நான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கேன், இன்னைக்கு நான் வெளியேறேன்னு போறாங்க. அப்படி பிஜேபியோட கூட்டணி வச்சா கட்சிகள் உடைஞ்சு உடைஞ்சு கட்சியில இருக்கிறவங்க வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமை. இதோட மட்டும் இல்லைங்க, இது எதுவுமே நல்லா நடக்கலன்னு பிஜேபி காரங்க ரொம்ப மனசு உடைஞ்சு மண் சோறு சாப்பிட்டு இருக்கிறாங்க. அது எங்கன்றீங்களா? கோயம்புத்தூர்ல தான் மண் சோறு வானதி அக்கா சாப்பிட்டுருக்கணும், அல்லது நேத்தி நேரம் போய் சேர்ந்தாங்களா நம்ம அக்கா விஜயதாரணி அவங்க சாப்பிட்டுருக்கணும், இல்ல முந்தா நாள் போன குஷ்பு அக்கா சாப்பிட்டுருக்கணும். ஆனா எந்த பெண்களை கூட்டு வந்து மண் சோறு சாப்பிட வராங்க தெரியுமா? நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கும் பெண்களை கூட்டு வந்து கோயில்ல உட்கார வச்சு அவங்க துண்டை மாட்டி விட்டு மண் சோறு தரையில சோத்த போட்டு தின்ன விட்டுட்டு இருக்கானுங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனது. உன் கட்சி ஜெயிக்கணும் நீ உட்காந்து தின்னு, அண்ணாமலை தின்னு, அண்ணாமலை கூட இருக்கிற அடிப்பொடிங்கெல்லாம் தின்னுங்க. மண் சோறு தின்றதுக்கு நாலு பொம்பளை பிள்ளைங்களை, அது ஊர்ச்ச ஊர்ல இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களை, ஒரு அப்ராணி பிள்ளைங்களை ஏழை பள்ளியில கூட்டு வந்து மண்ணில் கிடக்கிற தின்ன விடுவீங்க. நீங்க ஜெயிக்கணும்னா மண் சோறை நீங்க தின்னுங்க ஜி. ஆக அந்த அஞ்சு மணி அவுட்டு, உங்க திட்டம் காலி, தலையில இடி விழுந்திருக்கு. அடுத்து என்ன பண்றதுனே தெரியல. நாளைக்கு மோடிஜி வேற வரப்போறாரு. அப்ப மொத்தமா tamilnadu உங்களை கட்டம் கட்டிருச்சு. யாவனும் உள்ள வரமாட்டான், நீயும் வெளியே தப்பிச்சு போக முடியாது. இருந்த அடி வாங்கி சமத்திய சாகிறதுக்கான ஒரு சூழலை tamilnadu அரசியல் உங்களுக்கு உருவாக்கி வச்சிருச்சு. அப்ப என்ன, வெரி சிம்பிள்ங்க. ஒரு தலைவனுக்கான குறைந்தபட்ச தன்மை இருந்தால், இன்னைக்கு குறைஞ்சபட்சமா அதிமுக உங்களோட கூட இருந்திருக்கலாம். ஆனா தலைமைக்கான எந்த தகுதியும் பெற்று இருக்கிறதுனாலதான் உங்களுடைய வாயும் உங்களுடைய சொல்லும் தலைமை தாங்குவதற்கு தகுதியற்ற உங்களை அந்த இடத்துல போட்டதுனாலையும் இன்னைக்கு உங்க கட்சி நடுத்தருவில் நாரி கிடக்கு. அதனால இந்த அஞ்சு மணிக்கு அப்படியே அடிச்சிருவோம், பத்து மணிக்கு அப்படியே பறக்க விட்டுருவோம், ரெண்டு மணிக்கு நாங்கள் அப்படியே, இதெல்லாம் கொஞ்சம் குறைங்க. எப்படினாலும் tamilnadu ட்டில் நாங்கள் தான் அடித்து பறக்க விட போகிறோம். அப்புறம் எதுக்கு இந்த பீடா?